கருணாநிதிக்கு கடலுக்கு நடுவுல பல நூறு கோடி செலவுல நம்ம வீட்டு வரி பணத்தை தூக்கி போட்டு பேனாவை நடக்கூடிய திராவிட மாடல் அரசு நேர்மையின் சிகரம் கக்கன் அவர்களுக்கும் கருணாநிதி குடும்பம் 3 தலைமுறை 4 தலைமுறையா பிழைக்கிறதுக்காக கட்சியை தொடங்கின பேரறிஞர் அண்ணா அவர்களையும் எப்படி கௌரவப்படுத்திருக்கு தெரியுமா? கோயம்புத்தூர் மாநகராட்சியில கழிவறைக்கு நேர்மையின் சிகரம் கக்கன் அவர்களுடைய பெயரையும் தமிழ்நாடு என்று சட்டமன்றத்துல பெயர் அறிவிக்க வச்ச, அதுக்கு போராடினாங்க பல பேர், ஆனா பெயர் அறிவித்த பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பெயரையும் இட்டிருக்கு. இதுதான் இந்த திமுக அரசு அந்த தலைவர்களை கௌரவப்படுத்துற விதமா? சரி, அவங்க மேல உங்களுக்கு என்னங்க அவ்வளவு கோபம்? அன்னைக்கு அண்ணா அவர்கள் மட்டும் கட்சியை தொடங்கலன்னா, அன்னைக்கு 7 தளபதிகள் 8 தளபதிகளை பின்னுக்க தள்ளி உங்க அப்பா கட்சியை கைப்பற்றலன்னா, இன்னைக்கு நீங்க உங்க புள்ள உங்க பேர வரைக்கும் இப்படி ஆட்சியில உட்காந்துக்கிட்டு தமிழர்களை ஆட்டி வைக்க முடியுமா? உங்க கட்சிக்காரங்கெல்லாம் இப்படி கொள்ளையடிக்க முடியுமா? உங்களுக்காக கட்சியை தொடங்கின பெருமகனாருக்கே நீங்க கௌரவப்படுத்துறது இப்படிதானா? சரி, கக்கன் என்னங்க பண்ணாரு? நேர்மையின் சிகரம் கக்கன் அவருடைய பேரை எதுக்கு நீங்க கழிவறைக்கு சுட்டணும்? உங்களுக்கு பட்டியல் சமுதாயனாலே ஆகாது. ஆனா நாங்களே பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்களை பிரதிநிதித்துவம் படுத்தல, அப்பயே கக்கன் அவர்கள் என்ன அமைச்சராக்கி அழகு பார்த்திருக்கிறாங்க. இந்த காமராஜர் அவர்களுக்கு இதெல்லாம் பெரிய இதுதானே அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது கோபம் இன்னும் உறுத்துக்கிட்டு இருக்கா? ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி 98ல தலித் ஏழுமலையை மத்திய அமைச்சராக்குனதுக்கு அப்புறம் தான் 50 வருஷமா கட்சி நடத்துற இவங்க ஆராசாவை மத்திய அமைச்சராக்குறாங்க. அது வரைக்கும் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்க பாராளுமன்றத்துல அமைச்சரா உட்கார்ந்துட்டு பேசுறதுக்கு அருகதை இல்லைன்னு நினைச்சுக்கிட்டாங்களா? அப்ப நேர்மைச்சிகரம் கக்கன் அவர்கள் மீது உங்களுக்கு தனிப்பட்ட கோபமா, இல்ல பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு அமைச்சரா இருந்து அழகு திறம்பட செயல்பட்டு இருக்கிறாரே அப்படிங்கிற கோபமா? இது பல விஷயங்கள்ல திமுகவுடைய இந்த திராவிட மாடல் அரசுடைய உண்மையான முகம் வெளிப்படும். அப்படியாகத்தான் கோயம்புத்தூர்லயும் வெளிப்பட்டிருக்கு.